பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. ஒரு 4-5 நாளாக பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் ஒரு பெரிய பனிப்போர் வந்து நடந்துட்டு இருக்குது. எதனால்?
தர்பூசணிகளில் கூடுதல் நிறம் பெறுவதற்காக செயற்கை நிறமேற்ற ரசாயன ஊசி போடப்படுவதாக தகவல்கள் பரவிய நிலையில் தர்பூசணி உண்ண பொதுமக்கள் மத்தியில் அச்சம் ஏற்பட்டது.
இந்த தர்பூசணினால ஒரு பெரிய பிரச்சனையே ஆயிருக்கு. எதனால அப்படின்னா, ஒரு அதிகாரி வந்து எதர்ச்சியா பார்வையை தர்பூசணி மேலே செலுத்தியிருக்காரு. அந்த தர்பூசணி வந்து முன்ன ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து கலர் வந்து அதிகமாக இருக்குது, ஏதோ சாயம் கட்டின மாதிரி இருக்குது அப்படின்ட்டு ஒரு சந்தேக பார்வையை அந்த தர்பூசணி மேலே செலுத்தி ஒரு தோட்டத்துக்கு போய் ஒரு ஆய்வை மேற்கொண்டிருக்காரு. அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகி மீடியாவில் வந்து இன்னைக்கு 15 ரூபாய்க்கு வித்துட்டு இந்த தர்பூசணி வந்து ஒரு 5 ரூபா 4 ரூபாய்க்கு வந்துருச்சு. இதனால விவசாயிகள் வந்து பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்காங்க. இது வந்து சாயம் கட்டினது அப்படின்ட்டு பொதுமக்களுக்கு ஒரு பீதியை கலப்பினதுனால யாருமே தர்பூசணியை வாங்கி சாப்பிடல, விலை குறைஞ்சிருச்சு. அந்த அதிகாரி பார்த்தது உண்மைதான். முன்ப இருந்ததை விட இன்னைக்கு தர்பூசணியினுடைய கலர் அதிகமாயிருக்கு, மறுக்கவில்லை. இந்த கலர் அதிகமானதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தெரிந்தோ தெரியாமலோ ஒரு சில பொருட்களை விவசாயிகள் கொடுத்ததுனால தான் இந்த கலர் அதிகமானதற்கு காரணம். எதனால இந்த தர்பூசணியில கலர் அதிகமானுச்சு, இந்த கலர் அதிகமானது நன்மையா தீமையா அப்படிங்கிறதா இந்த பதிவுக்குள்ள போகலாம். இந்த தர்பூசணியில கலர் அதிகமானதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த தர்பூசணியில இருக்கக்கூடிய குளோரோஃபிலினுடைய அளவு குறைஞ்சு ஆன்டோசைனினுடைய அளவு அதிகரிக்கிற பட்சத்தில் லைகோபின் அப்படிங்கிற நிறமி வந்து அதிகமாகும். இந்த நிறமி அதிகமாகிறதுனால தான் இந்த கலர், தர்பூசணியினுடைய கலர் வந்து அதிகமாகும். இந்த லைகோபின் வந்து இயற்கையாகவே தக்காளிலையும் இருக்கும், தர்பூசணிலையும் இருக்கும். இதுதான் உங்கள் பொருள். உங்கள் தர்பூசணியில் உங்கள் தக்காளியில் சிகப்பு கலரை அதிகமாக்குறதுக்கு முக்கிய பொருளாக இந்த லைகோபின் தான் இருக்கு. இத்தனை நாளாக இந்த தர்பூசணியில் கலர் இல்லாமல் இப்போ மட்டும் எப்படி இந்த தர்பூசணியில் கலர் வந்துச்சு, இப்போ மட்டும் எப்படி லைகோபின் அதிகமாகுது அப்படின்ட்டு நம்ம ஒரு ஆய்வை மேற்கொள்ளும் போது, இப்போ வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நிறையா விவசாயிகள் வந்து வீட்டிலேயே மீனமிலத்தையும் கடல் பாசி உரங்களையும் அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மீனமிலத்தை கொடுக்கறதுக்கும் லைகோபினுக்கும் கலருக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த மீனமிலத்தில் இருக்கிற அமினோ ஆசிட் தான் இந்த லைகோபின்னுடைய அளவை அதிகரிக்குது. இந்த மீனமிலத்தில் இருக்கிற அமினோ ஆசிட் லைகோபின் அளவை அதிகரிக்கிறதுனால அந்த லைகோபின் வந்து உங்க தர்பூசணியில கலரை இன்னும் மெருகேற்றி காட்டுது. அதனால தான் இந்த தர்பூசணியில இயற்கையாகவே உங்களுக்கு கலர் வந்து அதிகமாக காட்டுது. முன்பு இருந்ததை விடவே இப்போ நிறைய விவசாயிகள் வந்து இயற்கை உரங்களை இந்த தர்பூசணிக்கு கொடுக்கறாங்க. கடல்பாசி உரங்களாலையும் கலர் வந்து அதிகமாகும், ஏன்னா அதுலேயும் அமினோ ஆசிட் வந்து இருக்கு. அதனால ஒரு சில வதந்திகளை நம்பி இந்த தர்பூசணி சாப்பிட்றத நிறுத்திடாதீங்க. இந்த மண்ணையும் மண்ணுக்கும் மேல இருக்கிற மனிதர்களையும் காக்கக்கூடிய பொறுப்பும் கடமை உணர்ச்சியும் ஒவ்வொரு விவசாயிகளுக்கு இருக்கிறதுனால தான் எத்தனையோ நஷ்டங்களை சந்திச்சுட்டே இருந்தாலும், எத்தனையோ அடிகளை வாங்கிட்டே இருந்தாலும் மீண்டும் மீண்டும் இந்த விவசாயத்தை செஞ்சு 3 வேளையும் நம்மளுடைய பசியை ருசியா தீர்க்கக்கூடிய விவசாயிகள் சொற்ப லாபத்துக்காக இந்த சாயத்தண்ணியை இந்த தர்பூசணியில நிச்சயமா ஒரு விவசாயி கூட கலக்க மாட்டாங்க அப்படிங்கிற உத்தரவாதத்தை இந்த இடத்துல நான் கொடுக்கறேன். எல்லோரும் தர்பூசணியை வாங்கி சாப்பிடுங்க, ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.